வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆசான் அருட்தந்தை யோகிராஜ் வேதாத்ரி மகரிஷி அவர்களை வணங்கி, என்னுடைய ஜோதிட ஆசான் திதி யோக கர்ணம் ஜாம்பவான் மதிப்பிற்குரிய தணிகாசலம் ஐயா அவர்களை வணங்கி, நம்மளுடைய சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய பத்தாவது மாச கருத்தரங்கத்துல இந்த திதி யோக கர்ணம் பற்றிய ஒரு சிறு குறிப்பு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக என் ஆசானுடைய ஆசியோடு உங்களோட நான் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏற்கனவே பார்ட் ஒன்ல வந்து நம்ம பிரதமை திதியிலிருந்து அமாவாசையிலிருந்து பிரதமை திதியிலிருந்து அஷ்டமி திதி வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு பார்ட் டூ பார்க்க போகிறோம். ஒன்பதாவது திதி நவமி, பத்தாவது திதி தசமி. இந்த நவமி தசமி இந்த ரெண்டு திதிக்கும் ஒரே தன்மை இருக்குதுங்க. இந்த ரெண்டு திதிக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ம திதிகள்னு சொல்லுவாங்க. இந்த திதியில சிம்மராசி மண்டலம் சூரியனும் விருச்சக ராசி மண்டல செவ்வாயும் இதுல திதி சூன்யம் ஆயிரும். அப்போ சூரியனும் நமக்கு பெரிய வே வேலை செய்யாது, செவ்வாயும் வேலை செய்யாது. சிம்ம ராசியில எந்த கிரகம் நின்னாலும் அதற்குரிய நற்பலன்களை தராது. செவ்வாய்க்குண்டான விருச்சக ராசியில எந்த கிரகங்கள் நின்றாலும் அதற்குண்டான நற்பலனை தராது. சரி, தசமி திதி என்ன பண்ணும் அப்படின்னா, நவமி தசமி இந்த திதிகள் தகப்பனுக்கும் தன் குழந்தைகளுக்கும் ஊழ்வினை கர்மாவை வெளிப்படுத்தும் திதி. அப்ப இந்த நவமி தசமி திதியில பிறக்கிறவங்க அவர்களுடைய மூதாதையர்களுக்கு ஊழ்வினை கர்ம தோஷத்தை ஏற்படுத்தும். ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா அப்பாவுக்கு கர்ம தோஷத்தை ஏற்படுத்தும். நவமி தசமி திதியில் பிறப்பவர்கள் தன் தாய் தந்தையருக்கு கர்ம காரியங்கள் செய்ய இயலாது. அதை ரொம்ப நம்ம நல்லா கூர்ந்து கவனிக்கணும். நவமி தசமி திதியில பிறந்தவங்களுக்கு தாய் தகப்பன் வழிகாட்டினாலும் அது பரிபூர்ணமாக இருக்காது. இப்போ சில பேர் அந்த திதியில பிறந்தவங்க படுற பாடு பாருங்க, யார் வழிகாட்டினாலும் அவங்க வந்து அந்த ஒரு நல்ல நிலைக்கு உயர்ந்து வர முடியாது. அதான் விஷயம். காரணம் என்னன்னா, அவர்கள் இறந்த தன் சந்ததி முன்னோர்களுக்கு கர்ம காரியம் செய்திருக்க மாட்டார்கள். அடுத்தடுத்த தலைமுறையில எந்தெந்த வகையில் முன்னேற்றங்களை தடைபடுத்துமோ அந்தந்த வகையில் அந்த ஆன்மாக்கள் தடைபடுத்தும். ஒரு உதாரணமா நான் சொல்றேனே, இப்போ உங்க வீட்டுல ரெண்டு மூணு குழந்தைங்க இருக்காங்க. அப்பா ஒரு கவர்ல ஒரு பேக் நிறைய வாங்கிட்டு வர்றார் பொருள். அதுல ஒரு குழந்தைகிட்ட மட்டும் கொடுக்குறாரு. ஆஹ் உனக்கு மட்டும் தான் கொடுப்பாங்களா, எனக்கு கொடுக்க மாட்டாங்களான்னு அந்த குழந்தை என்ன பண்ணும், இன்னொரு குழந்தை ஓடியாந்து புடுங்கிட்டு ஓடும். இப்போ புடுங்கிட்டு ஓடும்போது அந்த கவர் பிஞ்சு போச்சுன்னு வச்சுங்க, எல்லாம் கீழே கொட்டி வீணா போயிடும். இதுதான் இப்போ உயிரோடு இருக்கிற போது எனக்கு கொடுக்காம உனக்கு மட்டும் கொடுத்தா நான் விடுவேனாங்கிற அதே தான் இந்த ஆத்மாக்கள் முன்னோர்கள் அனுபவிக்காததை தன் சந்ததியை அனுபவிக்க விட மாட்டார்கள். இன்னைக்கு நிறைய பேருக்கு வாலிப வயசு வந்து திருமணம் ஆகாம இருக்கிறதும், திருமணம் செய்தவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்காமல் இருப்பதும், எல்லா வளங்கள் இருந்து பயன்படுத்த முடியாம போறதுக்கும் இந்த கர்ம திதிகள் ஒரு காரணமாக இருக்கும். இப்போ இதுல பாத்தீங்கன்னா குடும்ப பூர்வீக சொத்துக்கள் இருந்தாலும் பலன் தராது. இப்ப நிறைய பேருக்கு பாருங்க, பூர்வீக சொத்து இருக்கும், அதை ஆனா அவங்க பயன்படுத்தி மேல வரமாட்டாங்க. ஒரு காலகட்டத்துல கையில காசு இருக்கும், பயங்கரமா பசி இருக்கும், ஆனா சாப்பிட முடியாது. ஒரு காலகட்டத்துல பசி எடுக்க பணங்காசு இருக்கும், சுகர் நோய் வந்துடும், சாப்பிட முடியாது. இதுக்கு காரணம் என்னன்னா இந்த திதியோடைய காரணம் தான். இப்போ ராகு கேது பயிற்சிகள்ல பாம்பு சட்டை உரிக்குதுன்னு சொல்றாங்க இல்லையா, அது வந்து எவ்வளவு முக்கியம் அப்படின்னா பெண்களுடைய கர்ப்பப்பையில் அதை கட்டி வச்சிங்கன்னா சுகப்பிரசவம் ஏற்படும். எத்தனை பேருக்கு தெரியும்? ஆமா, பாம்பினுடைய சட்டையை உரிக்குது பாத்தீங்களா, தோல் உரிக்குது இல்ல, அதை எடுத்து பெண்ணுடைய அடி வயிற்றுல பிரசவத்தின் போது கட்டுனா சுகப்பிரசவம் ஏற்படும்னு சொல்றாங்க.
சட்டை இல்லாத தோல்.
அப்போ அந்த அளவுக்கு அதுக்குள்ள விஷயம் இருக்குது. இப்போ தசமி திதியில் பிறந்தவர்கள் மகாமக குளத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய அகோர வீரபத்திரர் சாமியை வழிபாடு செய்யணும். இதை நீங்க வந்து உங்களுடைய ஜாதகத்தை பாருங்க. உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு உங்க பக்கத்துல இருக்கிற திதியோக கர்ணம் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள்ட்ட கேட்டுக்கிட்டு அதற்கான திருக்கோயில்கள் எதுன்னு கண்டுபிடிச்சு அங்க போய் நீங்க பிரார்த்தனை பண்ணனா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். முழுக்க முழுக்க தோஷத்திலிருந்து விலகிவிட முடியாது, அதனுடைய வேகத்தை குறைத்து கொள்ளலாம். அதான் பெரிய விஷயம். நவமி தசமி திதியில பிறந்தவங்க முன்னோர்களுக்கு இந்த நாட்கள்ல நீங்க கொடுக்க வேண்டியதை செய்யணும். என்ன பிதிர் தர்ம பிதிர் கர்மான்னு சொல்றோம் இல்லையா, அவர்களுக்கு கர்மகாரியம் செய்ய வேண்டும், திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இதை தவறாம செய்யணும். இப்போ திதி தர்ப்பணங்களை நீங்க எப்பெல்லாம் செய்யணும் அப்படின்னா, குறைஞ்சது இந்த திதியில பிறந்தவங்க. மற்றவங்கெல்லாம் வருடத்துக்கு ஒரு முறை தேவசம் கொடுப்பீங்க இல்லையா? ஆனா நவமி தசமி திதியில் பிறந்தவங்க ஆறு மாதத்துக்கு ஒரு முறை தன்னுடைய முன்னோர்கள் யார் யார் இறந்து போயிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் திதி தர்ப்பணம் கொடுத்தே ஆகணும். அப்படி கொடுத்து அந்த ஆத்மாவை சாந்திப்படுத்தினா மட்டும்தான் உங்களுடைய கர்மாவை நீக்கி குறைத்து கொள்ள முடியும். இதுதான் ரொம்ப பெரிய விஷயம். இப்போ நம்ம உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் உங்க பிறந்த தேதி சரியான்னு பாருங்க. அது தமிழ் தேதியும் பாருங்க, ஆங்கில தேதியும் பாருங்க, உங்க நட்சத்திரத்தை பாருங்க, உங்களுடைய ராசியை பாருங்க, லக்னத்தை பாருங்க, கிரகங்கள் எந்தெந்த நட்சத்திரத்துல எத்தனை டிகிரியில நிக்குதுன்னு பாருங்க, என்ன பாதத்துல நிக்குதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி இந்த திதி எந்த திதியில நீங்க பிறந்திருக்கீங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்கங்க. யோகம் என்ன யோகத்துல பிறந்திருக்கீங்க, கர்ணம் என்ன கர்ணத்துல பிறந்திருக்கீங்கன்னு நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அந்த வகையில இப்போ வந்து நவமி திதிக்கும் தசமி திதிக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கு அடுத்த திதி என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்துக்கு அடுத்தது பதினொன்று தானே. அந்த பதினோராவது திதி எதுன்னா ஏகாதசி திதி. இந்த ஏகாதசி திதிங்கிறத ஒரே வார்த்தையில சொல்லிடலாம், ஏணிப்படி திதி.
அந்த திதி என்ன பண்ணும் அப்படின்னா, தன்னை சார்ந்தவர்களையும் தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் வாழ்க்கைக்காக வேண்டி குனிஞ்சு குனிஞ்சு உழைப்பு, பணம், சொத்து அனைத்தையும் கொடுத்துருவார்கள். எல்லாத்தையும் குடும்பத்துக்காக கொடுத்துட்டு இவங்க ஏணி என்ன பண்ணுங்க, இருந்த இடத்துலயே இருக்கும். பல பேரை மேல ஏத்தி விடும் வாழ்க்கையில. எல்லாம் ஏறி மாடிப்படிக்கு போயிருவான், ஆனா அந்த ஏணி மட்டும் இருக்கிற இடத்துலயே இருக்கும். அதே மாதிரி இந்த ஏகாதசியில பிறந்தவங்க எவ்வளவு பாடுபட்டாலும் சரி அந்த குடும்பத்துக்காக கொடுத்துட்டு தான் மட்டும் இருந்த இடத்திலேயே இருப்பார்கள். அவங்களுக்கு ரொம்ப இரக்க குணம் இருக்கும். எதுல? இந்த ஏகாதசி திதியில பிறந்தவங்க நல்லவரா கெட்டவரா அப்படின்னா எல்லாருக்கும் உதவி செய்பவர்னு தான் சொல்லணும். அது அடுத்தவர்களை வாழ வைப்பதற்காகவே பிறந்த திதி ஒரே திதி எதுனா அது இந்த ஏகாதசி திதி தான். இந்த ஏகாதசி திதியில பிறந்தவங்க குடும்பத்துக்காக சம்பாதிக்கிறாங்களோ இல்லையோ, எல்லாத்தையும் மேலே ஏற்றி விட்டுருவாங்க. அவரு உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்துருப்பாரு. எதுவாக இருந்தாலும் கொடுத்துருவாங்க. அதான் பெரிய விஷயம். அவங்க எதையுமே அவங்களுக்காக வச்சுக்க மாட்டாங்க. அப்போ ஏகாதசியில் பிறந்தவர்கள் என்னதான் நல்லது செய்தாலும் எந்த இடத்தில் இருந்தார்களோ மீண்டும் அதே இடத்துக்கு வந்துருவாங்க. நம்ம இது பார்த்துருப்போம், அந்த தாயக்கட்டை படம். ஏணியில கிடுகிடுகிடுன்னு மேலே போனாலும் கடைசியில பாம்பு கொத்தினா கீழே வந்துரும் இல்ல. இவங்க ஏணிலையும் ஏறி மேலே போக மாட்டாங்க, இருக்கிற இடத்துலயே உட்காந்துருப்பாங்க. தாய விழுவாமையே உட்கார்ந்துருக்கிறோம்ல, அந்த மாதிரி இவர்கள் நிலை. இந்த ஏகாதசி திருவயதுல பிறந்தவங்களுக்கு ஏகாதசிக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குங்க. எந்த மாசத்துல ஏகாதசி வரும்? மார்கழி மாசத்துல ஏகாதசி வரும். அதுல என்ன ஏகாதசி? வைகுண்ட ஏகாதசி. அந்த வைகுண்ட ஏகாதசிக்கு சூனிய ராசி. நீங்க ஏகாதசிக்கு தூ சூனிய ராசி எந்தெந்த ராசின்னு பார்த்தா தனுசு ராசி, மீன ராசியும். தனுசுக்கு அதிபதி குரு, மீனத்துக்கு அதிபதி குரு. அப்போ தனுசு ராசியில இருக்க எந்த கிரகம் நின்னாலும் வேலை செய்யாது, மீன ராசியில என்ன கிரகம் நின்னாலும் வேலை செய்யாது, குரு பகவானும் இவர்களுக்கு வேலை செய்யாது. அப்போ இந்த தட்சிணாயன காலகட்டம்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருப்பீங்க. எது? மார்கழி மாசம். தை மாசத்துக்கு மேலதான் உத்தராயண காலகட்டம் வரும். அப்ப அந்த மார்கழி மாசம் பித்திருக்களுடைய மாசம். அந்த மாதத்துல முன்னோர்களுக்கு நம்ம திதி தர்ப்பணம் கொடுக்கணும். மார்கழி மாசம் செய்யறோமா? அந்த காலத்துல தெய்வ பித்திருக்கள் நமக்காக மண்ணுக்கு இறங்கி வந்து நமக்கு நன்மை செய்வார்கள். அவங்களுக்கு ஒரு வரவேற்பு கொடுக்குற முகமாக தான் நம்ம வாசல்ல என்ன பண்ணுவோம், கோலம், அரிசி மாவுல கோலம் போட்டு அதை எறும்பு சாப்பிட்டா புண்ணியம். அங்க பூசணி பூ வைப்போம், வைக்கிறோமா? இதெல்லாம் என்னத்துக்கு காரணம்னா அந்த பின் முன்னோர்களை நாம வந்து மரியாதை பண்ணி பசியாத்துறதுக்கான காரணம். அந்த ஏகாதசி திதியில பிறந்தவர்கள் வைகுண்ட ஏகாதசி கடைபிடிக்கணும். விரதங்களிலே மிகச்சிறந்த விரதம் ஏகாதசி விரதம். ஆமா, அந்த ஏகாதசி விரதம் நீங்க இருக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கஷ்டம் நீங்கும். காரணம், பெருமாளுடைய பத்து அவதாரங்களே அந்த வைகுண்ட ஏகாதசியில தான் ஆரம்பிச்சது.
அந்த ஏகாதசி விரதத்தை நீங்க இதுல பிறந்தவங்க எல்லாம் பயன்படுத்திக்கணும்னு சொல்லி உங்களுக்கு நான் நினைவுபடுத்துறேன். இப்ப பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல ஒரு காட்சி உண்டு. பீஷ்மர் கண்ணனிடம் வரம் கேட்பார். என்ன கேட்பார்? தட்சணாயனம் முடிந்து உயிர் போக வரம் வேணும்பார். இந்த உத்தராயணம் முடிஞ்சு தட்ச தட்சணாயனம் முடிஞ்சு உத்தராயணம் வரணும், அதுக்கப்புறம் தான் எனக்கு உயிர் போகணும் அப்படின்னு வரம் கேட்டிருப்பார். அது நமக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சங்கராந்தி உதயமான பிறகுதான் உயிர் போக வேண்டும் என்று பீஷ்மர் வரம் கேட்டதாக நமக்கு மகாபாரதம் சொல்லுது. ஜோதிட சாஸ்திரத்தில் பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கோள்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் செயல்பாடுகள் இந்த உத்தராயண காலகட்டத்துல தனுசு ராசியில தனுசு ராசி மண்டலத்திலிருந்து மகர ராசி மண்டலத்துக்கு போகும். அந்த மகர ராசி மண்டலத்துல தான் சூரியன் அப்ப உள்ளே நுழையக்கூடிய காலம்தான். அதை தான் நம்ம மகர சங்கராந்தின்னு சொல்றோம். மகர சங்கராந்தி சபரிமலையில மகர ஜோதி ஏத்துறாங்களா, அதெல்லாம் அதனுடைய அடிப்படை தான். ஏன் மார்கழியில என் உயிர் போகக்கூடாதுன்னு கேட்டிருப்பாரு பீஷ்மர். அப்பதான் அவருக்கான சொர்க்கம் கிடைக்கும். மார்கழி மாதத்தில் யார் உயிர் போனாலும் அந்த கர்மா சுபமாக முடியாது. தனுசு ராசிக்கு ஏழாம் ராசி மிதுன ராசி அதிபதியாக புத பகவான் இருக்கிறாரு. புத பகவானுக்கு அதிபதியாக பெருமாள் இருக்கிறார். அப்போ அடுத்த ஆதிபத்தியம் யாரு? குருவினுடைய ஆதிபத்தியம் மீனராசி மண்டலம், அது மோட்ச ராசி மண்டலம்னு சொல்லப்படுகிறது. அப்போ அந்த மோட்ச ராசி மண்டலத்துக்கு நேர் எதிர்மறை ராசி கன்னி ராசி. அந்த உச்சம் பெறுகிற ஏகாதசி தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் கூர்ந்து கவனிச்சு பார்த்தா தனுசு ராசிக்கு பாதகாதிபதி, மீன ராசிக்கு மாரகாதிபதி தோஷம் எப்போது ஏற்படும்னு கவனிச்சு பார்க்கணும். மார்கழி மாதத்தில் புத பகவான் வருகிற போது, மார்கழி மாதத்தில் புத பகவான் வருகிற போது, மார்கழி மாதத்தில் ஒரு ஜனன ஜாதகர் பிறந்து அங்கே புத பகவான் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலோ சூரியனுடைய நட்சத்திரத்திலோ நின்றால் மட்டும்தான் அது நடக்கும். அப்போ தனுசு ராசி தனுசு லக்னத்துக்காரர்கள், மீன ராசி மீன லக்னத்துக்காரர்களுக்கு, கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு ஏழாம் இடம் எனும் மாரகாதிபதி பாதகாதிபதி தோஷம் ஏற்படும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. வைகுண்ட ஏகாதசி என்பது பிறவாமல் இருக்க வரம் வேண்டுவது. மனித பிறவியினுடைய நோக்கமே இந்த ஒரு முறையிலேயே இந்த கர்மாவை நீக்கிக்கணும். நம்ம எல்லாரும் மனுஷ பிறப்பு கிடைச்சிருச்சுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். நம்மளுடைய ஆத்மா லக்னத்தை பத்தி உள்ள போய் பார்த்தா தெரியும், லட்சோபம் லட்சம் பிறவிகள் எடுத்தாச்சு. இந்த பூமியில எண்பத்தி நாலு லட்சம் பேத பிறவிகள் இருக்கு.
அதுல லட்சோப லட்ச பிறவிகளை இந்த ஆத்மா எடுத்து ஒவ்வொரு பிறவியிலையும் ஒரு கர்மாவை சுமந்து கொண்டு எந்த பிறவியில் தான் யார் என்று அறிந்து கொண்டு தன்னுடைய கர்ம வினைப்பதிவுகளை நீக்கி கொள்ளக்கூடிய பக்குவத்திற்கு இந்த ஆத்மா வருகிறதோ அப்பதான் மனித பிறவி கிடைச்சிருக்கு. இப்ப நாமெல்லாம் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இப்போ நம்மளுடைய கர்ம பதிவுகளை தெரிஞ்சுக்கிட்டு அந்த கர்ம பதிவுகளை நீக்கணும். அதனாலதான் ஔவையார் வந்து பிறவாத வரம் வேண்டும் கேட்டார். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அது அப்படின்னாங்க. இறையர்களோடு பிறக்கணுங்க. சும்மா ஏதோ பிறந்துட்டோம் வாழ்ந்துட்டோன்னு இருக்கக்கூடாது. ஒரு தாயும் ஒரு தகப்பனும் ஒரு கரு உருவாகி ஒரு குழந்தை பிறக்குதுன்னா பூலோகத்துல நரக வாழ்க்கை வாழ்வதை விட இனிமே பிறக்கக்கூடாது அப்படிங்கிற சொர்க்க வாழ்வை வாழ்ந்து விட்டு போகணும். அதுக்கு வைகுண்ட ஏகாதசி என்பது மிக அற்புதமான ஒரு நாள். ஏகாதசி திதியில் ஒரு பிற ஒரு மனிதன் பிறந்தா கடுமையான நோயில் பாதிக்கப்பட்டிருப்பான். குடும்பத்துல, பொருளாதாரத்துல, மக்களால எவன் ஒருவன் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறானோ அவன் ஏகாதசி விரதம் இருந்தால் அவனுக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த ஊழ்வினை கர்மா குறைந்துவிடும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏகாதசி சாபத்தில் கர்ம நோய்கள் சர்ம நோய்கள் குணமாகும். இப்ப நிறைய பேருக்கு சர்ம நோய் இருக்கு. அவங்க அந்த ஏகாதசி விரதம் இருந்தா அந்த சர்ம நோய் கர்ம நோய் குறையும். இப்ப மனம் வெந்து நொந்து பாவம் செய்யாம கஷ்டம் வந்து அனுபவிக்கிறதுங்கிறது ரொம்ப கொடுமையான விஷயங்க. இன்றைக்கு நிறைய குழந்தைகள் அதிவேகமாக போய் அவங்களே அவங்க வாழ்க்கைய ஆஹ் ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு வாழ்றாங்க. அப்பா அம்மாவுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்காம நெருக்கடி கொடுத்து அப்பா அம்மாவுடைய மனசை கெடுத்து துன்பப்பட்டு போகிறாங்க. யார் நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன், நான் இப்படி கஷ்டப்படுறேன்னு அப்பா அம்மா மனசு வந்து நொந்து போய் இறைவன்கிட்ட புலம்புறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊழ்வினை கர்ம நட்சத்திரம். நாம் இதை என்ன சொல்றோம், டைம் சரியில்லை அப்படிங்கிறோம். எந்த அவசரகதியில நம்ம போனாலும் சரிங்க, போறவங்க அவசரகதியிலே வாழ்க்கையை தொலைச்சிட்டு போயிடக்கூடாது. அப்போ நம்ம நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களுக்கு பயந்து போயிடக்கூடாது. அதை ஜெயிக்கிறதுக்கு ஏகாதசி திதியில பிறந்தவங்க அத்தனை பேருக்கும் ஒரே வழி வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பது. சரிங்களா? இறைவனோடு மனசை கொண்டு போய் அங்க செலுத்தணும். அந்த வகையில பயன்படுத்தி ஏகாதசி திதியில் பிறந்தவர்கள் நோயிலிருந்தும் பொருளாதார சிக்கல்களிலிருந்தும் குடும்ப சிக்கல்களிலிருந்தும் விடுபட வேண்டும் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை எனக்கு வழங்கிய நம்முடைய ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்திற்கு நன்றி தெரிவித்து அடுத்த மாதம் துவாதசி திதியில் பகுதி மூன்றில் சந்திக்கலாம். அனைவரும் பூரண உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைநிலையில் மனநிலையை நிறுத்தி வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.